இது என்ன பட்டுங்க? காஞ்சிபுரம் பட்டா இல்லைன்னா நம்ம சாதா பட்டாங்க?
இது நல்ல கையாலேயே தெரிஞ்ச பட்டுமா, காஞ்சிபுரம் பட்டுமா, துணியெல்லாம் நல்லா இருக்குமா. எடுங்க எடுங்க. இத உடம்புல கட்டினீங்கன்னா கட்டி இருக்கிற மாதிரியே தெரியாதுமா.
ஐயோ, புடவை கட்டுறது எதுக்கியா? கட்டி இருக்கிறதே தெரியாதுன்னா பிறகு எதுக்கே புடவை கட்டுறான்?
நான் அந்த அர்த்தத்துல சொல்லலம்மா, என் புடவை அவ்வளோ ஃப்ரீயா இருக்குமா கட்டுறதுக்கு, அதுதாம்மா சொன்னேன்.
ஐயோ, முதல்ல அம்மான்னு சொல்றதை நிறுத்துனா என்ன கிளவியா அம்மா அம்மான் இருக்க?
ஆ சரி, அம்மான்னு சொல்லலம்மா.
<laughs> பைத்தியக்காரனா இருப்பான் போல, அம்மான்னு சொல்லலாமா அம்மாங்கிறான் பைத்தியக்காரன். சரிம்மா, எல்லாரும் புடவைய பாருங்கம்மா, அவர்கிட்ட என்ன பேசிக்கிட்டு.
நூத்துல ஒரு வார்த்தை சொன்னீங்கம்மா, புடவைய பாக்குறாங்க, யாரும் வாங்குற பாடு இல்ல.
ஐயோ, புடவைய பார்க்காம எப்படியா வாங்க முடியும்?
எம்மாடியோ, இது எல்லாம் லம்பாடி பொம்பளைகளா இருக்கும் போல.
சரோஜாக்கா, இங்க உள்ள புடவைங்கெல்லாம் நல்லா இருக்குமா? நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான் பத்துமா. புடவை கடையில போய் வாங்கினா அலந்தி திரிஞ்சு வேத்து விறுவிறுத்து போய் வாங்கணும். இங்கெல்லாம் நல்லா அரட்டை அடிச்சுட்டே புடவை வாங்கலாம். புடவைய பார்த்துட்டு வாங்கலன்னா கூட அண்ணன் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ஏமா சொல்ல மாட்டீங்க? நாலு பொம்பளைங்க சேர்ந்தா போதுமே. என் உயிரை வாங்கி கடைசியில சேலை எதுவும் எடுக்காம என் வேலையை கெடுத்து விட்டு போயிருவீங்களே.
என்னன்னே சொல்றீங்க? இதெல்லாம் தொழில்ல சகஜம் தானே.
அதானே, லாபம் இல்லாம அந்த தொழிலை பண்றீங்க. பொம்பளைங்களா பார்த்து வியாபாரம் பண்றீங்க. அப்புறம் ஜாலியா அப்படி உட்கார்ந்துட்டு பொம்பளைங்களை பார்த்து சைட்டு வேற அடிக்கிறீங்கல்ல.
ஏம்மா நீங்க எதுவுமே எடுக்க வேண்டாமா, என் தொழிலை கெடுக்கிறது பத்தாம என்ன அடி வாங்க வேற வச்சிடாதீங்க. இந்த சேலை நம்பிதாம்மா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், இதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்கம்மா.
யோ, என்னையா அம்மா ஆத்தான்னு சரியான கிராக்கி பிடிச்சவனா இருப்பான் போலயா. சரி சரி, இந்த புடவை என்ன விலைன்னு சொல்லு.
1000 ரூபாமா.
1000 ரூபாவா? ரொம்ப கம்மிதான்.
அப்படின்னா நீங்களே ஒரு வேலை சொல்லுங்கம்மா.
ஒரு 900 ரூபாய்க்கு தாங்கண்ணா. என்னக்கோ இப்படி அக்கா கேக்குறது? 1000 ரூபா சேலை 900 ரூபாவா? அதெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாதே. அண்ணே, ஒரு 200 ரூபாய்க்கு தாங்க.
என்னம்மா பகல் கொள்ளையா இருக்கு, 1000 ரூபா சேலை 200 ரூபாய்க்கு கேக்குறீங்க?
கொல்ல விலை வச்சு புடவை விற்கிறது நீங்க, இதுல நாங்க கொள்ளை அடிக்கிறோம்னு சொல்றீங்களா?
ராணிக்கோ சரோஜாக்கா கேக்குறது நல்ல விலை தானக்கோ, இப்படி அக்கா அடிமாட்டு விலைக்கு 200 ரூபாய்க்கு கேப்பீங்க? ஏய், நீ சும்மா இரு பத்துமா. 6 மாசம் முன்னாடி இவத்த வாங்கின புடவைய நான் இப்ப என் வீட்டுல கறி துணியா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏம்மா அது காட்டன் துணிமா, கல்லுல பதமா பார்த்து துவைக்கணும். கல்லுல தாறுமாறா அடிச்சு துவைச்சு கிழிச்சிங்கன்னா அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
என்ன தாய்க்குளம் எல்லாம் ஒன்னா அந்த இடத்துல கூடி இருக்குங்க. இன்னைக்கு புடவைக்காரன் செத்தான். என்ன புடவைக்காரரே, வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது? எல்லா சிலையும் வித்துட்டீங்க போலயே.
இல்லங்க, பேசி பேசி தொண்டை காஞ்சதுதான் மிச்சம், ஒன்னும் போடி ஆகலைங்க. இவங்க என் தாலி அறுக்குறேங்க.
இன்னைக்கு நீங்க வீடு போய் சேர்ன மாதிரிதான்.
வாங்கனே வாங்க, அக்காவுக்கு ஒரு புடவை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு போங்க.
ஆம்பளைங்களை புடவை வாங்க விட்டோம்னா அது நம்ம தாய் குலத்துக்கே அவமானம். நம்ம பண்ணாத செலெக்ஷனை அவங்க பண்ணிட போறாங்க.
இவளை செலக்ட் பண்ணதே பெரிய தப்பு. இதுல இவளுக்கு புடவை வேற நாம செலக்ட் பண்ணி தரணுமா? எல்லாம் என் தலையெழுத்து.
என் புருஷன் நான் செலக்ட் பண்றதை விட டாப்பா செலக்ட் பண்ணுவாரு. வாங்குங்க வாங்க. வாங்குறீங்களோ இல்லையோங்க, நல்லா எல்லா புடவையும் பார்த்துட்டு நல்லா கலைச்சி போட்டுருங்க.
ஏமா என்னம்மா நான் உங்களுக்கு கெடுதல் பண்ணா இப்படி எல்லா புடவையும் உடைச்சு போட சொல்றீங்களே? ஏமா இப்படி எல்லா புடவையும் உடைச்சு போட்டேன்னா திரும்பி அதை மடிச்சு வைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாமா உங்களுக்கு?
யோ, அதெல்லாம் சேர்ந்து தான் என் பிசினஸ். சும்மா புலம்பாம புடவை எடுத்து போடு.
ஏன் வீட்டு சாவி குடுறி, எனக்கு லேட் ஆயிட்டு.
இந்தாங்க இந்தாங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
பாவா அந்த துணி கடைக்காரன் நல்லா வசமா இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டான்.
ஏமா நேரமாகுதுமா, ஏதாவது புடவை வாங்குறீங்களா இல்லையாமா?
பொண்ணு அவருக்கு தான் நேரம் ஆகுதாமே, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு புடவை எடுத்துட்டு இன்னொரு நாள் வாங்கினேன், இன்னொரு நாள் நாம எடுத்துக்கலாம்.
ஆமா அதுவும் சரிதான். என்ன நேரத்தோட வீடு போய் சேருங்க, இன்னொரு நாள் நாங்க வாங்கிக்கிறோம், நாங்க வாரோம்.
ஏமா இவ்வளோ நேரம் பார்த்துட்டு அவரை இப்படி அனுப்புனா பாவம் இல்லையாமா? ஒரு சேலையாவது வாங்கிட்டு போவான். அதெல்லாம் ஒண்ணு வாங்க வேண்டாக்கா, பேசுறாரு ரொம்ப ஓவரா. வாங்க போவான், போங்க போங்க வீட்டுக்கு. சரிம்மா ராணி, தள்ளாதம்மா, வார வாரேன்.
சரியான சாவு கிராக்கி. என்னைக்கு காலையில யாரு மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. சே, இவளுக்கு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். அம்மா என்னம்மா என்னம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா? நான் என்னம்மா பண்ணேன்? எதுக்குமா என் மனசை இப்படி நோகடிக்கிறீங்க?
டேய், உங்க அம்மா அவ மனுஷன் நாகடிக்கிறாளா இல்ல நீ அவ மனுஷன் நாகடிக்கிறியா? சண்டை போட்டு 2 நாள் ஆச்சு, இந்த பக்கம் வந்து கொஞ்சம் மாதிரி எட்டி பாத்தியாடா? இப்ப வந்து அம்மா அம்மாங்கிற.
நீ என்னக்கா அவங்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? அவனுக்கெல்லாம் இதெல்லாம் முக்கியம் இல்லை. அவன் தான் இப்ப ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. அவனுக்கு அவன் வேலை தான் ரொம்ப முக்கியம். நம்மெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை. அவன் என்ன முன்ன மாதிரியாக்கா இருக்கான்? அவனுக்கு இப்ப 1000 வேலை இருக்கு. புதுசா கல்யாணம் ஆன பொண்டாட்டி வேற. அவனை பார்க்கறதுக்கே நேரம் அவனுக்கு சரியா இருக்கும். இல்லை நம்மளே வந்து பார்க்க போறான். இந்த பீடை பிடிச்ச என்னைய வந்து பார்த்து அவனுக்கு என்ன ஆக போகுது?
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு 2 நாளா வேலைம்மா, அதனாலதாம்மா உங்களை நான் கவனிக்க முடியல.
அது எப்படிக்கா அவனுக்கு டயம் இருக்கும்? அவளை தான் அவன் பொண்டாட்டி நல்லா மந்திரம் போட்டு மயக்கி வச்சிருக்காள ஊம குசும்பி. அவளுக்கு தான் பாத்திரம் விளக்கணும், துணியை துவைக்கணும், கால் அமைக்க விடணும் தான் அவனுக்கு எல்லா நேரமும் சரியா இருக்கு. அப்புறம் எப்படி நம்மளை பார்க்க அவனுக்கு நேரம் இருக்கும்?
இதெல்லாம் கேட்க என் மனசுல சக்தி இல்லம்மா.
சக்தி இல்லையா? அப்ப ஆட்சி இருக்கா?
ஏ சும்மா இருக்கா, அவங்கிட்ட போய் சக்தி ஆச்சின்னு விளாண்டுட்டு இருக்க.
அம்மா சின்ன பிள்ளையில இருந்து என்னைய நீங்க வளர்க்குறீங்கம்மா. என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதாம்மா? சின்ன பிள்ளையில இருந்து உங்க வார்த்தையை என்னைக்காவது நான் மீறி இருக்கேனாம்மா? சொல்லுங்க. அன்னைக்கு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம சண்டை போட வேண்டியதா போயிருச்சு. அதுக்காக இப்படியாமா பேசுவீங்க?
பேசாம என்னடா பண்ணுவாங்க? நீ அவகிட்ட சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு 2 நாளா பள்ளியில பச்சை தண்ணி கூட படலடா, சாப்பிடாம இருக்காங்க அம்மா.
அம்மா என்னம்மா அநியாயம் இது, இப்படியாம்மா சாப்பிடாம இருப்பீங்க?
கையை ஏறா தூர. ஏக்கோ உன் வாயை வச்சுட்டு நீ சும்மா இருக்க மாட்டே. நான் சாப்பிட்றேன், சாப்பிடாம போறேன், இல்லை செத்து கூட போறேன், அதனால என்ன கவலை உனக்கு? நீ ஏன் அவகிட்ட தம்பட்டை அடிக்கிற இப்படி? எனக்கு யார் தயவும் தேவையில்லை. நான் செத்துட்டா கூட இந்த வீட்டில் சாக மாட்டேன், தெருவில் போய் தான் சாவேன். அப்பந்தான் கார்பரேஷன் வண்டி வந்து அனாதை போனோன்னு அள்ளிட்டு போவோம். என்னை கொண்டுட்டு போறதுக்கு கூட செலவை யாருக்கும் வைக்க மாட்டேன்.
என்னம்மா என்னம்மா இப்படி பேசுறீங்க? உங்க பேச்ச தாங்குற சக்தி கூட எனக்கு இல்லம்மா. ஏம்மா இப்படி பேசுறீங்க? எனக்கு உங்களை விட்டா வேற யாருமா இருக்கா? அம்மா என்னைய பத்தி தெரியாம தான் இப்படி பேசுறீங்களா, இல்ல என்ன தெரிஞ்சே கஷ்டப்படுத்தி அழ வைக்கணும்னு இப்படி பேசுறீங்களாம்மா? சொல்லுங்க.
உன்னை அழ வைக்கிறதுல எனக்கு என்னடா இருக்கு? 2 நாளா நான் அழுதது யாருக்கு தெரியும்? என் கஷ்டம் என்னோட தான். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு கேட்டதுக்கு வர முடியாது வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி முன்னாடி என்னை எப்படி அவமானப்படுத்தின, அப்ப எனக்கு எப்படிடா இருக்கும்? அதுக்கப்புறம் 2 நாள் ஆச்சுடா. என்னைக்காவது வந்து என்னை எட்டி பார்த்தியா? என்னம்மா என்ன ஆச்சு என்ன நடந்ததுன்னு ஏதாவது கேட்டியாடா நீ?
நான் எங்கம்மா அன்னைக்கு உங்களை திட்டுனேன்? அன்னைக்கு எனக்கு வேலை இருக்குன்னு தாம்மா சொன்னேன்.
சரி சரி, அதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு முதல்ல அவ 2 நாளா சாப்பிடாம இருக்காதா? அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடு. இந்த வயசுல சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
வாங்கம்மா சாப்பிட போகலாம். இங்க பாருங்கம்மா, இனிமே வந்து என் மேல கோபம் இருந்தா என்னை திட்டுங்க அடிங்க. ஆனா இனிமே இப்படி சாப்பிடாம இருக்காதீங்கம்மா. உடம்பு தாம்மா நமக்கு முக்கியம்.
மனசு நிம்மதியா இல்லாதப்ப எப்படிப்பா சாப்பிட முடியும் வயிறு நிறைய சாப்பாடு?
எனக்கு நீங்க கொடுக்கிற பெரிய தண்டனையே இப்படி சாப்பிடாம இருக்கிறதாம்மா. ப்ளீஸ் மாமா, அழாம இருங்கம்மா, சாப்பிடுங்கம்மா.
சரிப்பா.
அம்மா நான் 3 நேரமும் சாப்பிட்றேம்மா. நீங்க இப்படி பட்னியா கிடந்தீங்கன்னா இந்த பாவத்துல இருந்து எனக்கு விமோசனமே கிடைக்காதுமா.
ஐயோ அப்படி சொல்லாதப்பா, நான் சாப்பிட்றேன்ப்பா, நீ வருத்தப்படாதப்பா.
சரிம்மா, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், இருங்கம்மா.
சரிப்பா, நீ சாப்பிட்டியா? உன் பொண்டாட்டி சாப்பிட்டாளாப்பா? 2 பேரும் திருப்தியா சாப்பிட்டீங்களா?
பாத்தியாடா, அவ சாப்பிடலனாலும் நீ சாப்பிட்டியா அவன் பொண்டாட்டி சாப்பிட்டியான்னு எவ்வளவு அக்கறையா விசாரிக்கிறா. ஆனா அவன் பொண்டாட்டி இருக்கா பாரு, 2 நாளா இவ சாப்பிடல, என்ன ஏதுன்னு வந்து கூட அவ எட்டி பார்க்கல. அவளா என்ன மனுஷி? செஞ்சுதான் குடிக்கலனாலும் சாப்பிட்டீங்களா செஞ்சீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க கூடவா தெரியாது அவளுக்கு?
அவ உங்ககிட்ட வந்து ஒண்ணுமே கேட்கலையாமா? அவ 2 நாளா உங்ககிட்ட கேட்காமையா இருந்தா?
ஏன்க்கா அந்த விஷயத்தெல்லாம் பெருசாக்கி பேசுற? அப்படியெல்லாம் ஒன்றும் பேசாத. அப்புறம் அவன் என்ன நினைப்பான், நாம தான் அவன் பொண்டாட்டியை பத்தி இவகிட்ட கோல் முட்டி விடுவோம்னு நினைக்க மாட்டானா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதம்மா. நாம ஏதாவது சொன்னோன்னா அவன் பொண்டாட்டிய வேண்டாதவெல்லாம் நினைக்கிறோன்னு அவன் நினைச்சுக்க போறான். அவ புத்தி ஆம்பிட்டு தான், அதுக்கு என்ன பண்றது? இதெல்லாம் நம்ம அவன்கிட்ட சொன்னோன்னா அவனுக்கு தான் கஷ்டம். நம்ம என்ன நம்மளை பாத்துக்கிறதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான், அவனை பாத்துக்கிட்டா போதுமா, நம்மளை நாமளே பாத்துக்கலாம். இவனை அவன் நல்லா பாத்துக்கிட்டாலே எனக்கு போதும், அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
என்னடி புச்சுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? இருந்தாலும் மனசுல தோணுதுல, தோன்றதை கேட்காம இருக்க முடியுமா?
தோன்றதெல்லாம் நம்ம பேசலாமா? சும்மா இரு. என் பையனை அவன் நல்லா பாத்துக்கிட்டாலே எனக்கு போதும். அதுக்கு மேல அவ பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை.
என்னம்மா உரிமை கிரிமைன்னு இப்படி பேசுறீங்க? இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் நீங்க தாம்மா முதல்ல. உங்களுக்கு தாம்மா எல்லா உரிமை இருக்கு. உங்களுக்கு போக தான் மத்தவங்களுக்கு எல்லாம், உங்களுக்கு அப்புறம் தாம்மா நானே. ப்ளீஸ்மா, இனிமே நான் சண்டையே போட மாட்டேம்மா. நம்ம ஒத்துமையா இருப்போம்மா. ப்ளீஸ்மா, இனிமே இந்த மாதிரி சாப்பிடாம இருக்காதீங்கம்மா. என்ன நடந்தாலும் சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கோங்கம்மா. எனக்காகம்மா, இனிமே இப்படி நடக்காதுன்னு சொல்லுங்கம்மா.
சரிப்பா, எப்பயாவது உன் பேச்ச நான் தட்டி இருக்கேனா? நீ சொன்னா சரிப்பா, இனிமே நான் சாப்பிட்றேன்ப்பா ஒழுங்கா.
ஆ சரிம்மா, எனக்கு ஆஃபீஸுக்கு லேட் ஆயிட்டு, நான் வரேம்மா. நீங்க சாப்பிடுங்கம்மா.
சரிப்பா, நான் கண்டிப்பா சாப்பிட்றேன்ப்பா. நீ பார்த்து போயிட்டு வாப்பா, பார்த்து போயிட்டு வா. என்ன?
ஆ சரிம்மா, நான் வரேன்.
ஹே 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 ஹே, பாத்தியா என்னோட நடிப்பை? என் பையன் அப்படியே மயங்கிட்டான் என் பேச்சுல.
பின்ன நான் போட்டு கொடுத்த ஐடியால நல்லா நச்சுன்னு நங்கூற மாதிரி பிடிச்சதா? அப்படிதான் பண்ணணும் இனிமே.
இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அவங்கிட்ட இருந்து அவளை அப்படியே பிரிச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடணும்.
ஆமா ஆமா, அதை செய் முதல்ல.